அளவு நீர் விட்டுருக்குது. ஓகேயா? இதுல வந்து ரெண்டுக்கும் வெப்பமானி வச்சிருக்கு. இதுல பாருங்க, இருபத்தஞ்சு பாக செல்சியஸ் இந்த வெப்பமானி காட்டுது, அது அரை வெப்பநிலையா இருக்கும். இதுல வந்து என்ன நடக்கும் இங்க பாருங்க, இங்க வந்து பன்சன் சுடர் அடுப்பு ஒண்ணு இல்லை, ஒஃப்ல இருக்கு, அதாவது நெருப்பு கொடுக்கல, நெருப்பு போடல, ரைட். ஆனா இங்க ஒண்ணுல இருக்குது, இங்க வந்து நெருப்பு கொடுத்துருக்கோம். அப்ப என்ன நடக்குதுண்டா, அப்படியே கொஞ்சம் இது பிறகு என்ன நடக்குதுண்டா, இந்த வெப்பமானியோட வாசிப்பு வந்து கூடிக்கொண்டு போகுது. என்ன செய்யுது? கூடிக்கொண்டு போகுது. அப்ப என்ன நடந்திருக்கும் இதுக்குள்ள? இதுக்குள்ள அப்ப என்ன நடந்திருக்கும்? இங்க எந்த மாற்றமுமே இல்லை, அதே இருபத்தஞ்சு பாக செல்சியஸ்ல அப்படியே இருக்கு வெப்பநிலை. ஆனா இங்க வந்து வெப்பநிலை கூடிக்கொண்டு போகுது, இருபத்தஞ்சு பாக செல்சியஸோட கூடிக்கொண்டு போகுது. என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்? இங்க வந்து அடுப்பு வச்சிருக்கிறோம், பன்சன் சுடர் அடுப்பு, பன்சன் சுடர் அடுப்பு, அது ஒண்ணு இல்லை, ஆஃப்ல இருக்குது, அப்ப நெருப்பு கிடைக்கல. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா பன்சன் சுடர் அடுப்பு வச்சிருக்கிறோம், அப்ப வெப்பம் நெருப்பு கிடைக்குது. அப்ப என்ன நடக்குதுன்னா, அப்படி இந்த நெருப்பு இருக்க வெப்பம் இருக்கு தானே, இங்க இருக்க வெப்பம் இந்த பாத்திரத்தில் இருக்க நீருக்கு வந்து என்ன செய்யுது? இடம் மாறுது. அப்ப இங்க இருக்கிற வெப்பம் அளவு கூடவா இருக்கு, இதுக்கு இருக்க வெப்பத்தின் அளவு குறைவா இருக்கு. அப்ப என்ன செய்யுது? வெப்பநிலை கூடிய இடத்துல இருந்து வெப்பநிலை குறைஞ்ச இடத்துக்கு என்ன செய்யுது? அந்த சக்தி வந்து என்ன செய்யுது? இடம் மாறுது. அப்ப இப்ப இப்படி போறதுதான் சொல்லுவோம் என்னது? வெப்பம். இதை சொல்றது வெப்ப கடத்தல்னு சொல்லுவோம். வெப்பம் என்ன செய்யுது? இங்க இருந்து இன்னொரு திரவத்துக்கு என்ன செய்யுது? கடத்தப்படுது. அப்ப இந்த நீர் மூலக்கூறுக்கு வெப்பம் கிடைக்க என்ன செய்யும்? அதுக்குள்ள இயக்க சக்தி கூடும். அப்ப இயக்க சக்தி கூட அங்க வெப்பநிலை கூடும். வெப்பநிலை கூடுனா வெப்பமானியின் வாசிப்பும் என்ன செய்யும்? கூடும். சரியா? இப்ப இருக்க விஷயம். ஓகே.